நமஸ்காரம். இன்று நாம் காண்பது ஆண்டாளின் 28வது பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குல துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உருவேல் நாமக்கிங்கொழிக்க ஒழியாதே. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் வந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீரியருளாதே. இறைவாணி தாராய் பறையேலோரெம் பாவாய். கறவை பசுக்களின் பின்னே போய் காடு சேர்ந்து சரீர போஷணம் செய்து திரிவோம். சிறிதளவும் அறிவில்லாத எங்கள் ஆயக்குலத்தில் உன்னை பிறவியாக பெறுவதற்கு தக்க புண்ணியம் உடையவர்களாகவும் இருக்கின்றோம். ஒரு குறையும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு எங்களுக்குள்ள உறவோ இப்போது உன்னாலும் எங்களாலும் ஒழிக்கவும் ஒழியாது. உலக மரியாதை ஒன்றும் அறியாத சிறு பெண்களான நாங்கள் அன்பினால் உன்னை சிறிய பேராலே அழைத்தது குறித்து நீ அருள் கொண்டு கோபிக்காமல் இருக்க வேண்டும். தலைவனே, நீ எங்களுக்கு பறையை தருவாயாக என்று மன்றாடி பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். நோன்பை குறிப்பிட்டு அதற்கு உபகரணங்களான சங்கு முதலியவற்றையும், நோன்பை முடித்த பின் அலங்கரித்துக் கொள்ள ஆடை ஆபரணங்களையும், அன்புடன் கூடி குளிர்ந்து உண்ண பாற்சோற்றையும் ஆய்ச்சியர்கள் அபேட்சித்தனர். இவர்களை நோக்கி கண்ணன், பெண்களே, நீங்கள் அபேட்சித்தவைகளை என்னிடம் பெறுவதற்கு நீங்கள் அனுஷ்டித்த உபாயம் ஏதாவது உண்டா என்று கேட்கிறார். அந்த கேள்விக்கு விடையாகத்தான் இந்த பாசுரம் அமைந்திருக்கின்றது.
எங்களிடம் உபாயம் என்று ஒன்றும் இல்லை, உபாய சூன்யத்தை தான் எங்களிடம் இருக்கின்றது என்கிறார்கள். அதாவது யாதொரு உபாயமும் இல்லாமையை தெரிவிக்கின்றார்கள். நீயே உபாயமாக இருக்க வேண்டும், தயவு செய்து எங்கள் காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து கொள்கிறார்கள். கறவைகள் பின் சென்று உண்போம். காட்டிலே மாடு மேய்த்து உடம்பை வளர்த்து வந்த எங்களுக்கு எத்தகைய சாதன சம்பத்து வாய்க்கப் போகின்றது? கானும் சேர்ந்து காடுதான் எங்கள் திருப்பதி. கானும் சேர்ந்துண்போம். அதிதி பூஜைகளின்றி நீராடுவதும் இன்றி வயிறு வளர்க்கின்றோம் என்பது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா பரமபதத்தில் உள்ள இருப்பை விட்டு பசுமேய்க்க பிறந்தது குறைவாளர்களை நிறைவாளர்களாக மாற்றுவது என்பது இந்த பாசுரத்தில் குறிப்பு. இப்பள்ளத்திற்கு அம்மேடு நிரப்ப போதாதோ என்கிறார்கள். உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. நான் உன்னை இன்றி இலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னை அன்றி இல்லை என்று திருமழிசை ஆழ்வார் குறிப்பிடும் இந்த உறவு ஒருவராலும் ஒழிக்க முடியாது. கடவுளே நினைத்தாலும் ஒழிக்க முடியாது. சிறு பேர் என்பது பகவான் கோவிந்தாபிஷேகம் செய்து கொண்டு பசு மேய்க்க தொடங்கிய பின்பு நீர்மைக்கு அறிகுறியான கோவிந்தன், கோபாலன் என்னும் பெயர்களே பெரும் பெயர்களாகிவிட்டனவாம். மேன்மைக்கு அறிகுறியான நாராயணன் என்ற நாமம் சிறு பேர் ஆகிவிட்டது. நாங்கள் கோவிந்தனாகிய உன்னை நாராயணன் என்றும் நாராயணமூர்த்தி என்றும் சிறு பெயரிட்டு பல தடவைகள் அழைத்ததை குறித்து எங்கள் மேல் கோபம் கொள்ளாதே என்கிறார்கள். உபாய சொரூபத்தை வெளியிடுகிறது இந்த பாசுரம். பகவானை உபாயமாக பற்றும் அதிகாரிக்கு உரிய 6 அங்கங்கள் இதில் பிரஸ்தாபிக்கப்படுகின்றன. முதல் அடியில் சத்கர்மம், குருகுல வாசம் முதலான சாதனங்கள் இல்லை என்பது. இரண்டாவது அடியில் வித்யா கர்வம், ஜாதி கர்வம் தவிர்த்திருப்பது. நான்காம் அடியில் பகவானுடைய குறை ஒன்றும் இல்லாத குண பூர்த்தியை அனுசந்திப்பது. ஒழிக்க முடியாத உறவை உணர்ந்து கொள்வது. ஏழாம் அடியிலே குற்ற மன்னிப்பு வேண்டுவது. எட்டாம் அடியில் சாக்ஷாத் உபாயமான இறைவனிடத்தில் உபேயத்தை அபேட்சிப்பது.
ஆயர்கள் பசுக்களை ஓட்டிச் சென்று முல்லைக்காட்டில் மேய விட்டு தங்களோடு எடுத்துச் சென்ற சோற்றை உண்டு பசியாறுகிறார்கள். அறியாத சிறு பெண்களாக விளங்கும் நாங்கள் பிறவி பெற்றதன் புண்ணிய பயனாக எங்கள் ஆயர்குலம் உன்னை பெற்று வளர்த்ததனால் அடைந்து விட்டோம். எங்களிடம் குறை இருந்தாலும் உன்னிடம் ஒரு குறையும் இல்லை. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக பரிபூர்ணமாக நீ விளங்குகின்றாய் என்று குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் அறியாதவர்கள். எங்கள் அறியாமையினால் பிழைகள் செய்திருக்க கூடும். அதற்காக எங்கள் மீது கோபம் கொள்ளக்கூடாது என்றும் வேண்டிக் கொள்கிறார்கள். ஏனெனில் உன்னோடு எங்களுக்கு ஏற்பட்டுவிட்ட இந்த உறவை யாராலும் அழிக்க முடியாது. நாங்கள் உன்னை சிறு பெயரிட்டு சில சமயங்களில் அழைத்ததை பற்றி எங்கள் மேல் சீறி பாயாதே. இவ்வாறு நாங்கள் செய்த பிழை அன்பினால் செய்த பிழை, அறியாமை காரணமாக செய்த பிழை. எனவே நீ அருள் கொண்டு எங்களை மன்னித்து ஏற்றருள வேண்டும். இறைவனே, எங்களுக்கு பறை தந்து எங்களை பரிபாலித்தானோ என்று அவனை துதிக்கின்றார்கள். ஒரு சரணாகதி வேண்டுபவனுக்கு எம்பெருமானை அன்றி வேறு கதி இல்லை என்றிருந்தால், அவனுக்கே ஆட்பட்டு தொண்டு செய்தால், கை முதல் இல்லாமை கூறல் என்னும் மூன்று முக்கிய பண்புகளை இந்த பாசுரத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். கீதையின் சர்ம ஸ்லோக கருத்தும் இந்த பாசுரத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலம் உன்னை அர்ச்சித்து வந்தோம் பறை தருக என்று கூறுகிறார்கள். கர்மயோகம் ஞான யோகம் செய்தீர்களா? ஏதேனும் புண்ணியமாவது செய்திருக்கின்றீர்களா? எதை கொண்டு பறை தருவது என்று கண்ணன் கேட்க, கர்மயோகமா ஞான யோகமா, அப்படி என்றால் என்ன என்று இவர்கள் கேட்கின்றார்கள். நாங்கள் காடுவாழ் ஜாதியினர். எங்கள் குலம் ஆயர்குலம். பசு, எருமை இவற்றை மேய்த்து அவைகள் மூலம் கிடைக்கும் பொருள்களான பால், தயிர், வெண்ணெய், நெய் முதலியவற்றை நாங்களும் அனுபவித்து பிறருக்கும் கொடுத்து வருகின்றோம்.
ஆனிரைகளை பல இடங்களுக்கு மேய்ச்சலுக்காக ஓட்டிச் செல்வோம். எங்களிடம் எந்த விதமான புண்ணியமும் இல்லை. அது மட்டுமல்ல, நாங்கள் எந்த புண்ணிய இடங்களுக்கும் சென்றதில்லை. பசுக்கள் மேயும் இடம்தான் எங்களுடைய புண்ணிய இடம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கற்ற கல்வி ஏதும் இல்லை. நாங்கள் காடுவாழ் மக்கள். எங்களுக்கு எச்சில் தீட்டு என்று எதுவும் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இடக்கை வலக்கை என்று கூட அறியாதவர்கள். சில சமயம் நாங்கள் வழி தவறிவிட்டால் மாடுகள் போன திசையில் செல்வோம். அவை நின்றால் நாங்களும் நிற்போம். அவை வழிகாட்ட நாங்கள் பின் செல்வதுண்டு. கண்ணா, பசி நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து உண்போம். அதுவும் கூட்டமாக சேர்ந்து ஒருவர் கொண்டு வந்த உணவை மற்றொருவரும் எடுத்து எச்சில் படுத்தி உண்போம் என்கிறார்கள். அதை கேட்ட கண்ணன், சரி, உங்களுக்கு ஏதேனும் கல்வி அறிவு உண்டா? குருவிடம் கல்வி கற்றிருக்கின்றீர்களா என கேட்க, அறிவொன்றுமில்லாத ஆயர் குலத்தவர்கள் நாங்கள் மாத்திரமல்ல, எங்கள் குலத்து முன்னோர்களும் மழைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்கியதில்லை. எங்களுடைய ஆகாரத்தையும் அறியாமையும் பார்த்தாலே பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் எதிலும் தகுதியற்றவர்கள் என்பதை நீ தெரிந்திருப்பாய். இடக்கை வலக்கை தெரியாத அறிவற்ற எங்கள் குறைகளை போக்கி நிறைவு செய்யக்கூடியவனான உன்னையே எங்கள் குலத்தில் ஒருவனாக பெற்றுவிட்டோம். எங்களுக்கெல்லாம் நாயக்கனாகிய நந்தகோபருடைய கீழ் இந்த தகுதி ஒன்றை பார்த்து நீ அருள வேண்டும் என்கிறார்கள். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்ற ஒரு புலவர் அரங்கனிடம் தனக்கு மோட்சம் கொடுக்கும்படி வேண்டுகின்றார். அதற்கு எதை கொண்டு மோட்சம் அளிப்பது என்கிறார் அரங்கன். பிள்ளை பெருமாள் சட்டென்று கிருஷ்ணாவதாரத்தில் அன்று ஒரு நாள் பானைக்குள் ஒளிந்திருந்த உம்மை காப்பாற்றியதற்காக ததி பாண்டனுக்கு பானையோடு சேர்ந்து மோட்சம் அளித்தீர்கள் அல்லவா? பானை என்ன கர்மயோகம் செய்ததா, பக்தி யோகம் செய்ததா, இல்லை ஞான யோகம்தான் செய்ததா என்று கேட்கின்றார் நம்மாழ்வார். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் உன்னை விட்டொன்று ஆற்றகிற்றிலேன் அறிவினனை அம்மானே என்று திருவாய்மொழியில் கூறியது போல ஆயர் சிறுமியர்களும் தங்களது இயலாமையை கூறி குறை வேண்டுகின்றார்கள்.
சரணாகதன் பகவானிடம் கர்ம ஞான பக்தி ஒன்றும் இல்லாதவன், கொள்முதல் ஒன்றும் இல்லாதவன் என சொல்ல வேண்டும் என்ற தலையான சரணாகதி சாஸ்திரத்தை இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து நான் ஞானம் பெற யோகியதை இல்லாதவன் என்பதையும் தெரிவிக்க வேண்டும் என்பதே அறிவொன்றுமில்லாத ஆய்குலம் என்பதன் மூலம் தெளிவுபடுத்துகிறாள் ஆண்டாள். ஞானமும் இல்லை, கர்மானுஷ்டங்களும் இல்லை என்கிறீர்கள். அப்படியிருக்க எதை கொண்டு உங்கள் விருப்பத்தை ஈடற செய்வது என்று கண்ணன் கேட்கிறான். அதற்கு சிறுமியர்கள், நாங்கள் ஞான சூன்யர்கள்தான், அறிவொன்றும் இல்லாதவர்கள்தான், அதுவும் உண்மைதான். ஆனால் கிருஷ்ண தர்ம சனாதனம் நீதானே எங்களுக்கு சிறந்த தர்மம். அப்படி நீ இருக்கும்போது எங்களுக்கு எந்தவித குறையும் இல்லை என்று கூறுகிறார்கள். கண்ணா, எங்கள் குல தெய்வமே உன்னை குல தெய்வமாக பெற்றதால் நாங்கள் புண்ணியம் செய்தவர்களாக ஆகிவிட்டோம். உன்னுடனேயே சேர்ந்து வாழும் அனுபவம் பெற்றவர்களாகிவிட்டோம் நாங்கள். உன்னை பெற்ற புண்ணியம் யாமுடையோம் என பெருமிதத்துடன் அவர்கள் பேசுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஞான தெளிவுமிக்க நீ இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை வந்துவிடப் போகின்றது? எங்கள் எண்ணம் விசாரம் எல்லாம் உன் பொறுப்பு என்று நாங்கள் விட்டுவிட்டோம் என்று கூறுகிறார்கள். அது மாத்திரமில்லை கண்ணா, கோடி கொடுத்தும் கூடி பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடியிரும். உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு மைத்துனன் நம்பி மாமியார் மருமகன் போன்ற உறவு. நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாராயணா, நீ என்னையன்றி இல்லை என்று சேலாய் கண்ணாரும் பெரும் செல்வமும் நன்மக்களும் மேலானதாக அவரே என்று பெரியோர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். தாயாக தந்தையாக தாங்குகின்ற உறவு. உந்தனோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். நீயே எங்கள் விருப்பத்தை நிறைவு செய்து தர வேண்டும். எங்களோடு ஆனிரை காத்த கோவிந்தன் அல்லவா நீ? உனக்கு பிடித்தமான பெயர் கோவிந்தா என்பது தானே. அந்த பெரிய பெயரிட்டே உன்னை அழைக்கின்றோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா என்று கூறுகிறார்கள். நாராயணன் என்றால் மேன்மை தோற்றச் செய்கின்றது. எளியவர்களோடு எளியவனாக பழகும் உன் எளிமைத்தன்மையை காட்டுவதே கோவிந்த நாமம் என்கிறார்கள்.
அறியாத பிள்ளைகளாகிய நாங்கள் உன் மேன்மைத்தன்மை விளங்கும்படியாக நாராயணா மாதவா என்ற சிறிய பேரிட்டு அழைத்தாலும் எங்களை சீராதே, அதை பொருட்படுத்தாதே, அன்பினால் சொல்லும் சொல் என மன்னிப்பு கேட்கிறார்கள். இந்த இடத்தில் கோதை பிராட்டி நாம் செய்த பாவங்களுக்கு மன்னித்தருள வேண்டும் என்பது சரணாகதிக்கு முக்கியமான ஒரு செயல் என்று சுட்டிக்காட்டுகிறாள். கோவிந்தா என்ற நாமம் கேட்ட அளவில் கண்ணனுக்கு உச்சி குளிர்ந்து விடுகிறது. சிறுமியர்கள் பேச்சில் வசப்பட்டு விட்டான். எம்பெருமானை பரமபத நிலையில் பார்த்தால் எம்பெருமானுக்கு ஜீவாத்மாக்களின் குற்றம் கண்ணில் படும். எம்பெருமாட்டி புருஷாக்காரம் செய்தாலொழிய முக்தி கிடைக்காது. ஜீவாத்மா பரமாத்மா உறவு ஒழிந்தாலும் ஒழியும். மாறி மாறி பல பிறப்புகள் ஏற்படும். ஆனால் ஆய்குலத்தில் பிறந்து ஆயர்களோடு ஆயனாக வளர்ந்து ஆணவம் பிடித்தவனுடைய ஆணவத்தை அடக்க கோவர்தன மலையை குடையாக பிடித்து காத்த கோகுல கோபாலனுக்கு கோவிந்த நாமம் குளிர்ச்சியூட்ட ஆயர் சிறுமியர்களிடத்திலிருந்து குற்றம் தென்படவில்லை. ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கோகுல கோளிரிடம் கொண்ட உறவு ஒழிக்க ஒண்ணாது. ஏழு பிறவிக்கும் பற்றானது. உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று கூற செய்வது. சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை என வேண்டுகின்றார்கள் ஆயர் சிறுமியர்கள். எக்காலத்திலும் எல்லா துன்பங்களையும் விட்டுவிட்டு என் ஒருவனையே சரணடை, உன்னை எல்லா துன்பங்களிலும் இருந்து விடுவித்து என் கீதையில் கண்ணன் அருளியதற்கு ஈடாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அருளியுள்ளாள். நாமும் இந்த பாசுரத்தை அனுசந்தித்து சரணாகத வாத்சல்யனிடம் சரண் புகுந்து அவன் அருள் பெறுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.